முன்னரும் இளங்கோவனுடைய இந்த வெளியீட்டு நிகழ்வுகளிலே அவர்களுடைய ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்படும். இம்முறை எங்களுக்கும் ஒன்று கிடைத்திருக்கிறது. ஆகவே நன்றி. சரி, ஒரு பாடல் ஒன்று நிரோஜினி ராபர்ட் ஒரு பாடல் ஒன்றை வழங்குவார். அதைத் தொடர்ந்து இளங்கோ தன்னுடைய நன்றி உரையை வழங்கிக் கொண்டு நாங்கள் நிகழ்வை முடிவுக்கு கொண்டு வரலாம்.
இது வந்து ஒரு மலையாள கவிதையை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்த ஒரு பாடல். இளங்கோக்கு பிடிச்ச ஒரு பாடல்ன்றதால பாடுறேன். அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தி சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. அன்றங்கு அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தி சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடுவெளி இடைவெளி நூறிருந்ததே, நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? நன்றி.
நன்றி. இறுதியாக இன்றைய நூலாசிரியர், அதாவது சிறுகதை தொகுப்பினுடைய ஆசிரியர் இளங்கோ அவர்கள் தன்னுடைய நன்றி உரையை வழங்குவார். அதற்கு முதல் நான் நினைக்கிறேன் காலம் செல்வம் அவர்கள் இருக்கிறார். அவருக்கான வாருங்க செல்வமண்ணே, நீங்கள் தான் வாங்க, பயப்படாம வாங்க. திருப்பி ஓ திருப்பி ஒரு என்கோர் பிரசன்டேஷன் ஒன்று வேணும். இளங்கோவனுடைய பராமர்கள் உங்களுக்கான ஒரு நினைவு பரிசு இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டதற்காக. செல்வமண்ணே இங்கே பாருங்க. சரி, நன்றி. இளங்கோ தன்னுடைய நன்றி உரையோடு நாங்கள் இன்றைய நிகழ்வை முடித்துக் கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நன்றி உரை சொல்கிறேன். பிறகு கொஞ்சம் கதைக்கிறேன். முதலில் இந்நூலை வெளியிட்ட டிஸ்கவரி பதிப்பகத்தின் வேடியப்பன் அவர்களுக்கும், இந்த நூலை இங்கே வெளியிட திட்டமிட்டு 2 வாரங்களுக்கும் குறைவான காலப்பகுதியில் நூலை வாசித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து தந்த ஜெயகரன், மைதிலி, அரசி, செல்வம், ரங்கதாசன் அவர்களுக்கும், என் கதையை வாசித்ததோடு ஒரு பாடலை பாடின நிரோஜினிக்கும், இந்நிகழ்வில் அதிதியாக கலந்து கொண்ட பிக்கரிங் புரோக்லின் எம்பியான யோனிதா நாதனுக்கும், இந்நூலுக்கு கருத்துரைத்தவர்களுக்கு ஓவியங்களை வழங்கிய நிலாவுக்கும், இந்நிகழ்வை அழகாக நிறைவுபடுத்திய லங்கதாசுக்கும், இந்த அரங்கை ஏற்பாடு செய்த ஜெயகரனுக்கும், மற்றும் ப்ரொஜெக்டர் மற்றும் கம்ப்யூட்டர் இது எல்லாத்தையும் செய்த அந்த பிரயாளனுக்கும், நிகழ்வுக்கான ஒளியமைப்பு உபகரணத்தை தந்த நேசனுக்கும், தேநீருக்கான கொள்கனை வழங்கிய ரவி அண்ணாவுக்கும், நிகழ்வுக்கான சிற்றுண்டிகளை வாங்கிய எனது குடும்பத்தினருக்கும், எல்லாருக்கும் மிக்க நன்றிகள். இறுதியாக இந்நிகழ்வுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அவசரமான உலகில் இவ்வாறான விடயங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூட நேரத்தை செலவழிப்பது என்பது எவ்வளவு கடினம் என்பது அனைவரும் அறிவோம். அதுவும் இப்போது கோடைக்காலம் என்பதால் கிடைக்கும் சொற்ப காலத்தையும் குடும்ப நண்பர்களோடு கழிக்கவே நாங்கள் விரும்புவோம். அப்படி இருந்தும் நேரம் ஒதுக்கி இந்த மாலையை எனது நூலின் வெளியீட்டு நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒதுக்கி இங்கே வந்திருப்பது எனக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை தருகின்றது. நான் எழுத வந்த காலங்களை நினைவிலே ஓய்ந்து பார்க்கிறேன். நான் எழுத வந்தே கிட்டத்தட்ட 25 வருடங்கள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். இது எனது 8வது நூல். முதலாவது கவிதை தொகுப்பான நாடற்றவனின் குறிப்புகள் வந்து 18 வருஷங்கள் ஆயிருக்கும் நினைக்கிறேன். சாதாரணமாக ஒருவனுக்கு 25 வயசுகள் என்றாலே அவன் ஒரு அனுபவம் உள்ள இளைஞனாகி விட்டான் என்ற அர்த்தம். அப்படியெனில் இந்த பொழுதில் எனக்கு எழுத்து என்ன தந்திருக்கிறது என்று யோசித்து பார்க்கிறேன். I think therefore I am, நான் சிந்திக்கிறேன் ஆகையால் நான் இருக்கிறேன் என்று ரெனே தெக்கார்த்தே சொல்லியிருக்கிறார். அதை எனது ஜென் ஆசிரியரான தாய் வந்து நான் சிந்திக்கவில்லை ஆகவே நான் இருக்கிறேன் என்று சிந்தனையின் எண்ணங்களின் ஒரு வகையான வன்முறையை சுட்டி காட்டினவர். என்னை பொறுத்தவரை நான் எழுதுகிறேன் ஆகவே நான் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். எழுத்து என்பது என்னை நான் வெளிப்படுத்தும் ஒரு ஊடகமாகவும் இருக்கின்றது என்று நினைக்கிறேன். அதுவே எனக்கு சௌகரியமாகவும் எளிதாகவும் இருக்கின்றது. எழுத்திலும் வாசிப்பிலும் என்னை தொலைத்து கொள்ள மட்டுமின்றி எனக்கான ஆறுதலையும் ஆற்றுப்படுத்தலையும் அங்கிருந்தே என்னால் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. அதே வேளை எழுத்தும் வாசிப்பும் எனக்கு மிகப்பெரும் நிறைவை தரும் விடயம் என்றாலும் அதை பலர் செய்வது போல மேல்நிலையாக்கம் செய்ய மாட்டேன். தமக்கு வாய்த்துவிட்ட சில படைப்பாட்களை வைத்து மற்றவர்களை சாதாரணமாக்கி அறிவுரை கூறும் விடயங்கள் எனக்கு உவப்பானதும் அல்ல. ஒரு சிறந்த படைப்பாளி அகத்தில் உணரும் அமைதியையும் மகிழ்வையும் விட ஒரு கிராமத்தில் மிக சாதாரணமாக தன் நாளாந்த வாழ்வோடு இருக்கும் ஒரு செந்துறவி அடையும் நிறைவும் விடுதலையும் பெரிதுதானே. மிக்க நன்றி.